அமெரிக்கா ராணுவத்திற்கு இனி எரிபொருள் இல்லை என்று நேட்டோ நாடு வைத்த செக் உக்ரைனுக்கு ஆதரவு என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளை மாளிகையில் இருந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அவமானப்படுத்தி அனுப்பிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு செக் வைத்துள்ளது நேட்டோ நாடான நார்வே நிறுவனம். உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்து அமெரிக்கா ராணுவத்திற்கு தேவையான எரிபொருள் சப்ளையை நிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. மேலும் இதனால் அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் நேட்டோ அமைப்பில் சேர முயன்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உக்ரைன் மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. மூன்று ஆண்டுகளாக போர் நடந்து வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் donald trump முனைப்பு காட்டியும் வருகிறார். மேலும் முதற்கட்டமாக donald trump ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசியில் பேசினார். அதன் பிறகு அமெரிக்க பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து இரண்டு நாளுக்கு முன்பு அமெரிக்கா வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். trump அழைப்பை ஏற்று ஜெலன்ஸ்கி அங்கு சென்றார். அப்போது அங்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அமெரிக்கா துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் ஆகியோருக்கும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அமெரிக்க அதிபர்களை குற்றம் சாட்டுவதாக கூறி ஜெலன்ஸ்கி வெளியேவும் அனுப்பி வைக்கப்பட்டார். ஜெலன்ஸ்கியை அமெரிக்கா துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் அதிபர் donald trump ஆகியோர் அவமானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரில் தொடக்கம் முதலே ஜெலன்ஸ்கிக்கு அமெரிக்கா உதவி செய்தது. தற்பொழுது உக்ரைன் மற்றும் ஜெலன்ஸ்கி மீது அமெரிக்கா கடும் கோபத்திலும் உள்ளது. இனி அமெரிக்காவின் உதவி உக்ரைனுக்கு கிடைக்காது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியான சூழலில் தான் ஜெலன்ஸ்கியை அவமானப்படுத்திய அமெரிக்காவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உள்பட நேட்டோ நாடுகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்துள்ளன. இதற்கிடையே தான் நேட்டோ படையில் உள்ள நார்வே நாட்டில் செயல்படும் நிறுவனம் அமெரிக்காவுக்கு செக் வைத்துள்ளது. அதாவது நார்வே என்பது ஐரோப்பிய நாடாகும். இந்த நாடு அமெரிக்கா உள்பட பல நாடுகள் இருக்கும் நேட்டோ படையில் உறுப்பினராக உள்ளது. இந்த நார்வே நாட்டில் ஹால்பர்க் பங்கர்ஸ் எனும் ஆயில் மற்றும் ஷிப்பிங் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் பெயர் கன்னர் கிரான் மற்றும் இந்த நிறுவனம் சார்பில் அமெரிக்காவின் ராணுவத்திற்கு ஆண்டுக்கு முப்பது லட்சம் லிட்டர் எரிபொருள் அமெரிக்கா ராணுவத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் தான் அந்த நிறுவனம் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்து அமெரிக்கா ராணுவத்துக்கான எரிபொருள் சப்ளையை அதிரடியாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த நிறுவனம் சார்பில் அமெரிக்க அதிபர், துணை அதிபர் ஆகியோரும் தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பை மோசமான நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்தோம். அமெரிக்கா முதுகில் குத்தும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை ஒளிபரப்பிய போதும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்ததற்காக உக்ரைன் அதிபருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். இதனால் நார்வேயில் செயல்படும் எங்களுடைய நிறுவனத்திலிருந்து அமெரிக்க படைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் எரிபொருள் நிறுத்தப்படுகிறது. அதே வேளையில் நார்வேயில் உள்ள அமெரிக்க கப்பல்களுக்கு எரிபொருள் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது பற்றி அந்த நிறுவனத்தின் தலைவரும் தலைமை செயல் அதிகாரியுமான கன்னர் கிராண்ட் கூறுகையில், ட்ரம்பின் செயல்பாட்டால் இனி அமெரிக்கா ராணுவத்திற்கு ஒரு லிட்டர் எரிபொருள் கூட டெலிவரி செய்யப்படாது. எங்களை போல் நார்வே மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் உக்ரைனை ஆதரிக்கிறோம். போ எங்கள் நிறுவனத்தில் ஏராளமான உக்ரைன் பணியாளர்கள் உள்ளனர். போர் நடவடிக்கையால் உக்ரைன் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். அதனால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையால் ஏற்கனவே ரஷ்யாவுக்கு அனுப்பி வந்த எரிபொருளை இந்த நிறுவனம் நிறுத்தியுள்ளது. இப்படியான சூழலில் தற்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அவமானப்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்கா ராணுவத்திற்கான எரிபொருள் சப்ளையை நிறுத்தியுள்ளது நார்வே நிறுவனம். இந்த நேட்டோ நாடான நார்வேயில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்தின் முடிவாகும். அதே வேளையில் இது பற்றி நேட்டோ நாடான நார்வேயின் நிலைப்பாடு பற்றி அந்த நாட்டின் பிரதமர் ஜோனஸ் கஹர் ஸ்டோர் கூறுகையில், trump அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்று ஆறு வாரங்கள் மட்டுமே ஆகிறது. அவரது செயல்பாடு, அவர் பயன்படுத்தப்படும் வார்த்தைகளுடைய விளைவுகளை புரிந்து கொள்ள இன்னும் அவருடன் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.